மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றிய அரிய செய்திகளை தினம்தோறும் mariyannaikanapor channel உங்களுக்கு வழங்கி கொண்டு வருகிறது. இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர் மற்றும் ஊர் அதை டைப் பண்ணி கீழே போயிட்டு இருக்கிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. தினந்தோறும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லா மெசேஜும் அனுப்பப்படும். அன்பானவர்களே, இந்த வாரத்தில் கார்மெல் மாதாவினுடைய உத்திரியம், பழுப்பு நிற உத்திரியம், அதை பற்றி நாம் தொடராக போட்டுட்டு வரோம். உத்திரியத்தோட வரலாறு, அதனுடைய பயன்கள், அதனுடைய புதுமைகள் என்னன்ட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு புதுமையை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். உத்திரியம் அணிவதால் ஏற்படுகின்ற புதுமையை. அந்த வகையில் இன்றும் ஒரு புதுமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வருடம் ஜெர்மனி நாட்டில் நடந்த ஒரு உத்திரியத்தால் நடந்த ஒரு புதுமையை ஒரு குருவானவர், கார்மெல் சபை குருவானவர் எழுதி வச்சிருக்கார். வெஸ்ட் போர்டன் அப்படின்ற நகரம் ஜெர்மனியில் இருக்குது. அங்கே ஒரு ஒரு ஏரியா, நிறைய குடியிருப்பு பகுதி அது. அங்கே பார்த்திங்கன்னா திடீர்னு தீ பற்றி எரியுது குடியிருப்புகளில். வரிசை வரிசையாக வீடு இருக்குது. நடுவில் இருந்த வரிசையில் தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்குது. அப்படியே பரவ ஆரம்பிக்குது. தன்னுடைய வீடு எரிய போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர், சுற்றிலும் நெருப்பு எரிஞ்சிட்ருக்கு, அவருடைய வீடு நடுவில் இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, ஓடுறாரு. ஐயோ நம்ம வீடு எரிஞ்சிருமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு ஓடுறாரு. போய் என்ன செய்கிறாருன்னா, தன்னுடைய கழுத்தில் மாட்டிக்கிட்டு இருந்த போட்டுக்கிட்டு இருந்த கார்மெல் உத்திரியத்தை எடுத்து அவுத்து அவர் இருந்த வீட்டுடைய மெயின் கதவுல வீசி எறிகிறார். வீசி எறிஞ்சிட்டு மாதாவை நோக்கி கத்தி கதறி உதவிக்கு கோர்றார். இந்த வீட்டை காப்பாற்றுங்க, சுற்றி இருக்கிற வீட்டெல்லாம் காப்பாற்றுங்க அப்படின்ட்டுன்னு கதறார். அவரை சுற்றி, அந்த வீட்டை சுற்றி நிறைய நெருப்பு எரியுது. அந்த நெருப்பு ஜுவாலைகள் இவர் வீட்டு மேலேயும் படுது, கதவு மேலெல்லாம் படுது. அங்கங்கே அப்படியே ஸ்பார்க் வருது. பயப்படுறார். தொடர்ந்து மாதாட்ட வேண்டுறார். அப்போ தான் அதிசயம் நடந்துச்சு. சுற்றிலும் இருந்த வீடுகள் எல்லாம் எரிந்து சாம்பலாக போயிடுச்சு. இவர் அந்த உத்திரியத்தை கழட்டி அவர் வீட்டு மேலே போட்டார் இல்லைங்களா, கதவு மேலே, அந்த வீடு மட்டும் எந்த டேமேஜ் ஆகாமல் எரியாமல் அப்படியே நிற்கிது.
அந்த பகுதியில் இருந்த இருபத்தி ரெண்டு வீடுகள் ஐந்து மணி நேரத்தில் சாம்பலாகி மண்ணோடு மண்ணாயிடுச்சு. ஆனால் இந்த ஒரு வீடு மட்டும் தனியாக அப்படி நிற்கிது. சுற்றி இருந்த வீடுங்க எல்லாம் காலி. அப்போ மாதா அந்த உத்திரியத்தின் மூலம் அந்த நெருப்பை இந்த வீட்டு மேலே படாமல் காப்பாற்றி, வீடு பற்றி எரியாமல் காப்பாற்றி புதுமையை செஞ்சாங்க. அன்பானவர்களே, இதே போலத்தான் நரக நெருப்பிலிருந்து மாதா நம்மை காப்பாற்றுகிறார்கள். மாதா கொடுத்த வாக்குறுதி அதுதான். உத்திரியத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாக்குறுதி தான் இருக்கும். ஒரு பகுதியில் ஒரு பகுதியில் புனித சைமன் ஸ்டாக் மாதாக்கிட்டேருந்து முழங்கால் போட்டு அந்த உத்திரியத்தை வாங்குற மாதிரி ஒரு படம் இருக்கும். அடுத்த இன்னொரு படத்தில் மாதாவுடைய வாக்குறுதி இருக்கும். யார் யார் இந்த உத்திரியத்தை அணிந்து கொண்டு இறக்கிறீர்களோ அவர்கள் எல்லாரையும் நான் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவேன் அப்படின்ட்டு மாதா சொல்லுவாங்க. அந்த வாக்குறுதி அதில் இருக்கும். அந்த வாக்குறுதி அந்த வீட்டை காப்பாற்றியது நெருப்பிலிருந்து. அதே போலதான் நம்மையும் மாதா நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவார்கள். இந்த உத்திரியம் எனக்கு வேணும், எப்படி இதை வாங்குறது அப்படின்ட்டுலாம் நீங்கள் கேட்பீங்க. இதுக்குன்னே தனியாக ஒரு வீடியோ வரப்போகுது இந்த வாரத்தில் பாருங்கள். உத்திரியம் எங்கே கிடைக்கும், எவ்வளோ கிடைக்கும், எவ்வளோ ரூபாய்க்கு அது கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயிலாம் அதில் விவரமாக இருக்கும். நீங்கள் அந்த தனி வீடியோவை பார்த்து உத்திரியத்தை வாங்கி நம்ம எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் நம்ம போட்டுக்கணும். அதே போல் வீட்டினுடைய கதவுகளில் மாட்டி வைக்கலாம். மாதாவுடைய பாதுகாப்பு, உத்திரியம் பாதுகாப்பு அந்த வீட்டுக்கே கிடைக்கும். அன்பானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புங்கள். மாதாவுடைய உத்திரிய பக்தியை நாம் பரப்புவோம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.